இரகசியம் பேசலாம் வாங்க. நீங்கள் ஒருத்தரை உயிருக்குயிராக லவ் பண்ணுறீங்க. அவங்க உங்களை விட்டு தூரமாக இருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் அவங்க பக்கத்தில் இருக்கும்போது எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி உங்களை பற்றின எல்லா விஷயங்களையும் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறீங்க. ஐ மீன், காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எல்லாத்தையுமே, maybe in messages or in calls. ஒரு செகண்டு கூட அவங்கள விட்டு பிரியக்கூடாதுன்னு தோணும். ஏதாவது ஒரு வேலை அவங்க கூட கனெக்டட்லேயே இருக்கணும் அப்படின்னு ஃபீல் ஆகும். மணிக்கணக்கில் பேசினாலும் அந்த கால் கட் பண்ணும்போது இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாம்னு தோணும். அவங்க பிஸியாக இருக்காங்க, ஒரு சில மணி நேரம் அவங்க கூட பேச முடியலைன்னா அவங்க கூட பேசின சேட்ஸை எடுத்து படிக்க தோணும். அதில் எங்கே எங்கெல்லாம் நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணீங்களோ அதை மட்டும் தேடி தேடி படிப்பீங்க. அவங்க ஃபோட்டோவை காரணமே இல்லாமல் பார்த்துக்கிட்டே இருக்க தோணும். இல்லைன்னா அவங்க கூட பேசின கால் ரெக்கார்டிங்ஸை எடுத்து கேட்க தோணும். இப்படி எப்பவுமே அவங்கள பற்றி மட்டுமே நினைக்க தோணும். நாம் ஏதாவது கமிட்டட் ஒர்க்கில் இருக்கும்போது மட்டும்தான் நாம் அவங்க திங்கிங் இல்லாமல் கொஞ்ச நேரம் இருப்போம். அப்போவும் ஏதாவது ஒரு விஷயங்கள் நமக்கு அவங்கள ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். இவ்வளோதாங்க உண்மையான காதலின் வெளிப்பாடு. ஒரு சிலர் நினைப்பாங்க, என்னடா இது பைத்தியக்காரத்தனமாக இருக்குன்னு. ஆனால் உண்மையிலேயே லவ் பண்ணுற நிறைய பேர் இப்படி தாங்க இருக்காங்க. இதை பைத்தியக்காரத்தனம்னு ஈஸியாக சொல்லிட முடியாது. இது வேர்ட்ஸில் சொல்லிட முடியாத உணர்வுகள் அத்தனையையும் உள்ளடக்கிய ஒரு ஃபீல். ஓகே, நீங்கள் உருகி உருகி லவ் பண்ணுறீங்களே, இதே லவ் அண்ட் மிஸ்ஸிங் ஃபீல் அவங்கக்கிட்டையும் இருக்கான்னு அப்போ அப்போ செக் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் செக் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா லாஸ்ட்டாக நீங்கள் மட்டும்தான் டிப்ரெஷனில் இருப்பீங்க. அவங்க ஜாலியாக அவங்க லைஃப்பை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா லைஃப்பில் எல்லாமே கிவ் அண்ட் டேக் பாலிசி தாங்க. ஒன்லி கிவோ ஒன்லி டேக்கோ எப்போவுமே சக்ஸஸை கொடுக்காதுங்க. யோசிச்சு பாருங்க, புரியும். லவ் பண்ணுங்க. லவ் அப்படிங்கிற ஃபீல் நம்மளை எப்போவுமே ஆக்டிவாக வைக்கும். Be happy always without any regret. Bye, see you in next video.